ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் எண்பத்தி எட்டு பதிமூன்றாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். நானும் கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், காலையிலே என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக வரும். மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்தில் கூட இரண்டு காரியங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவதாக இந்த சங்கீதத்தை எழுதுகிற மனிதன் என்ன சொல்லுகிறார் என்றால், நானோ கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அவர் அவரை கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற ஒரு மனிதனாக இருக்கிறார். அவர் ஒவ்வொரு நாளிலும் காலை வேளையில தேவனுக்கு முன்பாக கூப்பிடுகிறவராக, அவர் ஜெபிக்கிறவராக, விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறவராக இருக்கிறார். அது அவர் சொல்லுகிற வார்த்தை, காலையிலே என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு ஆத்துமாக்களும் இந்த சங்கீதத்தில் எந்த மனிதன் எழுதினாரோ அவருடைய வாழ்க்கையில் அவர் காலைதோறும் விண்ணப்பங்களை தேவனுக்கு தெரியப்படுத்திருக்கிறார். தேவனுடைய சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் தேவனை அழைத்திருக்கிறார், கூப்பிடுகிறேன் என்று சொல்லுகிறார். நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில தேவனை நோக்கி ஒவ்வொரு நாளிலும் கூப்பிடுகிற பழக்கமுடையவர்களாக இருக்க வேண்டும். அதுவும் காலையிலே அவரிடத்துல விண்ணப்பங்களை நாம் தெரிவிக்க வேண்டும் என்று அநேகர் அநேக நேரங்களில் தேவ சமூகத்தில் விண்ணப்பங்களை தெரிவிக்கிறார்கள். அந்த ஜெபத்திற்கு பதில் கிடைப்பது மிகவும் அரிதாக இருக்கும். ஆனால் காலையில் ஒரு மனிதன் விண்ணப்பங்களை தேவனுக்கு தெரியப்படுத்துவான் என்றால் அவனுடைய வாழ்க்கையில விண்ணப்பங்களுக்கு மெய்யாகவே பதிலை தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் அது முதல் நேரமாக, ஒரு நாளின் முதல் நேரமாக இருக்கிறது. அனைவரும் தூங்குகிற நேரத்தில் நாம் முதலாவது தேவனிடத்தில் நம்முடைய காரியங்களை தெரிவிக்கும் போது அந்த ஜெபத்திற்கு, அந்த விண்ணப்பங்களுக்கு மெய்யாகவே நீங்கள் பதிலை பெற்றுக்கொள்வீர்கள். அது மாத்திரமல்ல, இந்த சங்கீதத்தை எழுதுகிறவர் ஒவ்வொரு நாளிலும் இரவும் பகலும் தேவனை நோக்கி கூப்பிடுகிறார். ஏனென்றால் அவருடைய வாழ்க்கையில இதெல்லாம் அனுபவமாக பெற்றிருக்கிறார். ஒரு மனிதன் தேவனை கூப்பிடுகிறது மாத்திரமல்ல, எப்பொழுதெல்லாம் எப்படியெல்லாம் கூப்பிடுகிறார் என்று நாம் ஒவ்வொரு நாளிலும் தியானிக்கும் போது மெய்யாகவே நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த அனுபவங்களை அவர்களுடைய அனுபவமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். சங்கீதத்தை வாசிக்கும் போது அவர்களுடைய வாழ்க்கையில எப்படியெல்லாம் செய்தார்களோ அதுபோல நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் போது மெய்யாகவே நம்முடைய வாழ்க்கையில தேவன் அற்புதங்களை செய்வார். இந்த சங்கீதத்தை எழுதினவர் இரவும் பகலும் தேவனை நோக்கி கூப்பிட்டிருக்கிறார். காலையில விண்ணப்பங்களை தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் ஒவ்வொரு நாளிலும் தேவ சமூகத்துல ஒரு நாள் கூட மறந்து விடாதபடிக்கு எல்லா நாட்களிலும் தேவனிடத்துல ஜெபங்களையும் விண்ணப்பங்களையும் ஆண்டவருக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். ஏனென்றால் ஒவ்வொரு நாளிலும் நாம் தெரியப்படுத்தும் போது அனுதினமும் உம்மை நோக்கி கூப்பிட்டு என்று இந்த சங்கீதத்தில் எழுதப்பட்டிருக்கு, உமக்கு நேராக கைகளை விரிக்கிறேன் என்று. அப்போ அனுதினமும் தேவ சமூகத்தை நோக்கி ஜெபிக்கிற ஒரு மனிதனாக இந்த சங்கீதத்தை எழுதினவர் அவருடைய அனுபவங்களை கூறுகிறார். அதுபோல் உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் விண்ணப்பங்களை ஏறெடுக்கிற மனிதர்களாக, தேவனிடத்தில் ஜெபிக்கிற மனிதர்களாக இருப்பீர்கள் என்றால் நீங்கள் அதிகாலை வேளையில் உங்கள் விண்ணப்பங்களை ஏறெடுக்க வேண்டும். அடுத்ததாக இரவும் பகலும் தேவ சமூகத்தில் அவரை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அனுதினமும் தேவனுடைய சமூகத்தில் நம்முடைய கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஆராதித்து விண்ணப்பங்களை தெரிவிக்கிற ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் அவர்களுடைய ஜெபம் மெய்யாகவே கேட்கப்பட்டு அவர்களுடைய வாழ்க்கையில பெரிய அற்புதங்களை அதிசயங்களை தேவன் செய்கிறவராக இருக்கிறார். இந்த சங்கீதத்தை எழுதின மனிதரை போல நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில அனுதினமும் ஜெபிக்கிற மனிதர்களாக, இரவும் பகலும் ஜெபிக்கிற மனிதர்களாக ஒவ்வொரு நாளிலும் அனுதினமும் நீங்கள் ஜெபித்து காலை வேளையில தேவனிடத்துல விண்ணப்பங்களை தெரிவித்து உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்களிடத்து தேவனிடத்தில் எதிர்பார்க்கிற காரியங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக இந்த சங்கீதத்தை எழுதின மனிதனைப் போல நீங்களும் தேவனிடத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இது இதுபோல நீங்கள் விண்ணப்பங்களை ஏறிடுங்கள். கர்த்தர் மெய்யாகவே உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை அதிசயங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளிலும் உம்மை கூப்பிட்டு அதிகாலை வேளையில நாங்கள் விண்ணப்பங்களை உமக்கு தெரியப்படுத்தி இரவும் பகலும் உம்முடைய சமூகத்தில் உம்முடைய விண்ண நாங்கள் ஜெபிக்கிற பிள்ளைகளாய் நீர் எங்களை மாற்றுங்க. அனுதினம் உமக்கு நேராக எங்களுடைய கரங்களை உயர்த்தி காலை வேளையில எங்களுடைய விண்ணப்பங்களை தெரிவிக்க நீர் ஆண்டவர் இந்த சங்கீதத்தின் மூலம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த உம்முடைய ஆண்டவரே வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் இப்படிப்பட்ட அனுபவங்களோடு கூட உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள எங்களை நீர் ஆண்டவரை ஆயத்தம் செய்வீராக. இந்த புதிய நாளிலே யாரெல்லாம் இந்த ஆண்டவரே சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின் பிரகாரம் ஜெபிக்கிறார்களோ, காலையில் விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறார்களோ, அந்த விண்ணப்பத்திற்கெல்லாம் நீர் பதில் தருவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.